ஒரு ஆசிரியர் நினைத்தால் ஒரு பள்ளியை அல்ல, ஒரு சமூகத்தையே மாற்ற முடியும் என்பதற்கு ஒரு சான்று யாருன்னு கேட்டால் நம்முடைய சி. இளவழகனார் தான். அந்த பள்ளியில் கணித ஆய்வகம், அறிவுத்திறன் வகுப்பறை, சுலபமாக ஆங்கில வாசிப்பு பயிற்சி, பரதம், சிலம்பம், ஜிம்னாஸ்டிக், ஜூடோ பயிற்சிகள், போட்டித் தேர்வு பயிற்சிகள், பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துடன் இணைந்து, இதை கல்லூரிகளே செய்வதில்லை. ஒரு அரசு பள்ளியில் இருக்கிற ஆசிரியர் திருச்சியில் இருக்கிற பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தோடு இணைந்து கணினி பயிற்சியை மாணவர்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறார்கள், சான்றிதழையும் பெற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். சி. இளவழகன் அவர்களுக்கு எங்களுடைய வெற்றிக்கு வழி குழுமம் நல்லாசிரியர் விருது வழங்கி அவரை பாராட்டி பெருமைப்படுகிறது. மிகச்சிறந்த பள்ளியாக பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்கிற கொத்தவாசல் நடுநிலைப் பள்ளியை உயர்த்திருக்கக்கூடிய ஆசிரியர் அவர்களுக்கு வெற்றி குழுமத்தின் சார்பாக 11ஆம் ஆண்டில் உங்களுக்கான நல்லாசிரியர் விருதை நாங்கள் தருவதில் எங்களுக்குத்தான் பெருமையை அழகிய உங்களுக்கு அது பெருமையாக நாங்கள் எண்ணவில்லை. ஏனென்றால் உங்களுடைய பணி இன்னும் சிகரம் நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. உங்கள் பணி சிறக்க நாங்கள் அளிக்கிற ஒரு உந்துதல் சக்தியாக இந்த விருதை உங்களுக்கு வழங்குகிறோம். ஆகவே அன்போடு எங்கள் விருதை பெறுவதற்கு ஏற்புரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
கற்போர், கற்பிப்போர், கற்பிப்போரை உருவாக்கும் பெற்றோர், கற்போருக்கு முன்னுதாரணமாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய பேராசிரியர் பெருமக்கள், விஞ்ஞான பெருமக்கள் அத்தனை பேருக்கும் இந்த இனிய வேளையில் வணக்கத்தினை உருவாக்கிக் கொள்கின்றேன். ஆசிரியர்களுக்கு விருது வழங்கும் விழா, விருது வழங்குவது என்பது எனக்கு தெரிந்த வரையில் இதுவரை விண்ணப்பிக்க சொல்லி விருது வழங்கி கொண்டிருந்ததை தான் பார்த்திருக்கின்றேன். நிறைய விருதுகளை பெற்றிருக்கிறேன். அந்த விருதுகளின் வரிசையில் என்னை தேடி வந்து என்னை பற்றிய அத்துணை விவரங்களையும் பள்ளியிலும் சரி மற்ற இடங்களிலும் தீர விசாரித்து அத்துணை செயல்பாடுகளையும் கண்டு இத்தகைய விருதுக்கு ஏற்பாடு செய்துள்ள, விருதினை வழங்கியுள்ள வெற்றிக்கு வழி குழுமத்திற்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சார் வந்து கேட்டார், இவ்வளோ விஷயங்கள் பண்ணுறீங்க, எதுவும் தொந்தரவு ஒன்றும் வரலையா அப்படின்னாரு. நிறைய தொந்தரவுகள் வரும். அப்பெல்லாம் காயத்துக்கு மருந்து போடுற மாதிரி இந்த போன்ற நல்லவர்கள் சப்போர்ட்டு, அவங்க வழங்கக்கூடிய இந்த விருதுகள், இது எல்லாம் வந்து எங்களுக்கு அருமருந்தாக அமைகின்றது. என்ன இருந்தது அந்த ஸ்கூல்லனா, ஒரு 2 கட்டடம் இருந்தது. 8 ஆண்டுகளுக்கு முன்பு செல்லும்போது அந்த பள்ளி 3 ஆசிரியர்கள் பணிபுரிந்து வந்தனர். இவ்வளோதான் இருந்தது. சவாலாக எடுத்துக்கிட்டு போன அந்த பள்ளியில் சின்ன போது ஊர் தான், டீ கடை கூட கிடையாது அந்த ஊருக்கு. ஒரு மினி பஸ் வந்து போகக்கூடிய ஊர், மெயினில் இல்லை, உள்ளே இருக்குது. டீ குடிக்கிறதுக்கு 2 கிலோமீட்டர் தள்ளி தான் மக்கள் எல்லாம் பயணம் செஞ்சு டீ குடிக்க போவாங்க. அந்த ஊருக்கு இன்றைக்கி 200 குழந்தைகள் பெற்றோர்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள 3 வாகனங்களில் வந்து கொண்டிருக்கிறார்கள். 10 தனியார் பள்ளிகளை அரசு பள்ளிகளையும் தாண்டி எங்கள் பள்ளிக்கு வருகிறார்கள். அதற்கு நிறைய விஷயங்கள் சொல்லலாம். நிறைய தொண்டு நிறுவனங்கள் எங்கள் கூட வேலை பணிபுரிந்து வருகிறார்கள். இந்த விருதுக்கு இன்னொரு சப்போர்ட் பார்த்தோம்னா என்னுடைய மனைவி. காலைல 6 மணிக்கு வந்துடுவோம் ஸ்கூலுக்குன்னா, அதே பள்ளியில் தான் பணிபுரிகிறாங்க. ஒரே ஸ்கூலில் வேலை பார்க்குறோம், 2 வாகனங்களில் பயணம் பண்ணுறோம். கணவன் மனைவியாக இருந்தாலும் 2 வாகனங்களில் பயணம் பண்ணக்கூடிய ஒரு சூழல். 8:30 மணிக்கு அவங்க வந்துடுவாங்க ஸ்கூலுக்கு. ஈவினிங் 5:30 மணிக்கு அவங்க பிள்ளைங்களை அனுப்பிட்டு போனால் நான் போகிறது 8:30 ஆகும். ஏன்னா வீட்டில் போய் படிக்க மாட்டேங்கிறாங்க பிள்ளைங்க, அங்கேயே படிக்க வைக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு சூழல். அதையும் செஞ்சிகிட்ருக்கோம். அதோட இன்னொரு பணியவும் சார் சொல்ல மறந்த பணியை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். கொத்தவாசல் பள்ளியில் படிக்கக்கூடிய அந்த மாணவர்களுக்கு வேலை வாய்ப்பினையும் உருவாக்கி கொண்டிருக்கிறோம். ஏஜே ஸ்கில் டெவலப்மெண்ட் அப்படிங்கக்கூடிய ஒரு IT company, அந்த கம்பெனியோட டைஅப் பண்ணி சேல்ஸ்ஃபோர்ஸ் ட்ரைனிங் ஃப்ரீயாக வந்து கொடுக்குறாங்க. எந்த ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து நான் இவன் வந்து என்னோடய ஸ்டூடெண்ட் கொத்தவாசல் பள்ளியில் 8வது வரைக்கும் படித்தான்ட்டு அடையாளம் காட்டுறானோ அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து அவங்க பயிற்சியை ஃப்ரீயாக கொடுத்தது ஒரு ஐடி கம்பெனியில் வேலையை வாங்கி கொடுத்துட்றாங்க. அதனால் அட்மிஷன் மட்டுமல்ல, அந்த மாணவரின் வாழ்க்கையின் கடைசி வரை பயணத்தில் அவனோடு நாங்கள் கரங்கோர்த்து தொடர்கின்றோம். இத்தகைய விருதினை வழங்கி என்னை கௌரவித்தமைக்கும் தொடர்ந்து என்னுடைய பணியில் அடுத்த மைல்கல்லை தொடுவதற்கு வழிவகுத்து கொடுத்திருக்கக்கூடிய வெற்றிக்கோடு குழுமத்திற்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி இடம் சாருகிறேன். நன்றி.